நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த 2026வது வருஷம் 12 ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து மனசில் என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறட்டும். குருநாதர் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம். Happy new year. இந்த புத்தாண்டு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த புத்தாண்டில் என்னெல்லாம் கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் நாம் எப்படி சொல்ல முடியும்? இந்த பொதுவாகவே கிரக அமைப்புகளை வச்சு தான் என்ன கிரக அமைப்புகளில் வான்மண்டலத்தில் வான் சாஸ்திரத்தில் கிரகங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 2026வது வருஷம் மூன்று விதமான பெயர்ச்சிகள். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. அதே போல் குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பகவான் உச்சமடைகிறார். 12 வருஷத்துக்கு பிறகு இந்த 2026 பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் பலசாலிகளாக இருப்பார்கள். யாரெல்லாம் இப்போ கன்சீவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்கள் டெலிவரியை ஏப்ரல் மந்த் போல் பிளான் பண்ணுங்க. குரு உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதகம் உச்சம் பெற்ற ஜாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ எப்படி பார்த்தாலும் மூன்று விதமான பெயர்ச்சி, மூணுமே பெரிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி மூன்றுமே பெரிய வருட கிரகங்கள். அப்போ இந்த 2026 சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூன்றும் நடக்கின்ற காரணத்தினால் பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கு இந்த சாஸ்திரம் எப்படி பார்க்கப்படுதுன்னா வானத்துக்கும் பூமிக்கானும் கணக்கு, அவ்வளோதான். வானத்துக்கும் பூமிக்குமான கணக்கு. அப்போ இந்த 2026 பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த பூமியில நிறைய காலநிலை மாற்றங்கள், பருவ மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், தர்ம மாற்றங்கள், எதிர்பார்க்காத வகையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்கள் நிகழும். அதே போல மழை சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் 2026 கண்டிப்பாக இப்பவே சொல்றேன் நான், மழை சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல மழை பெய்யும் நீர் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த 2026 உங்க ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான கால நேரம், அற்புதமான கால நேரம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, மிதுன ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெளியில போயிட்டு தனஸ்தானத்துல 7 10 குடையவன் இரண்டாம் இடத்தில் முழு பாவியாகி உச்சம் பெறுகிறான். 7 10 குடிய குரு மிதுன லக்னத்திற்கு முழு பாவியாக இருக்கிறார். அந்த முழு பாவியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். மிதுன ராசி அன்பர்களே, ஏன்னா இந்த மிதுன ராசியில தான் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். புனர்பூச நட்சத்திரம், புரியுதா யாருன்னு? அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப போராட்டமானதாக இருக்கும். ஆனால் எப்படியோ ஒரு சீட்டு கிடைச்சிரும், எப்படியும் உங்களுக்கான பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே மிதுன ராசிக்கு பதவிகள் கிடைக்கும், நல்ல போஸ்டிங்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அப்போ 7 10 கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து குரு வெளியில போனாலே மிதுன ராசி சிறப்பாக இருப்பாங்க. ஜென்ம குரு வனவாசத்துக்கு சமம். ஏன் இவ்வளோ சோதனைகள் வருகுதுங்க சாமி? உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் மிதுன ராசி என்பர்கள் ஒரு மிடில் ஏஜாக இருக்கலாம், ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது யாராக இருந்தாலும் மிதுன ராசி வந்து ரொம்ப ஒரு வேதனையில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வனவாசம் போன மாதிரி எதுவுமே நடக்காமல் அப்படியே கல் வச்ச மாதிரி நிற்குது. ஒரு வேலைக்கு போனோம், வேலை இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 16 இன்டர்வியூக்கு மேலே அட்டன் பண்ணி 16 இடத்துல ஹோல்டில் வச்சுருக்காங்க. வேணான்னு சொல்லி இல்லை, பிடிச்சி போச்சு, எல்லாமே செலக்ட் ஆகிட்டீங்க, இப்போதைக்கு அந்த போஸ்டிங்கை ஹோல்டில் வச்சுருக்கோம். சொல்கிறாங்கிறத நாசுக்காக சொல்கிறாங்க, நாகரிகமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி 16 இடத்துல நம்முடைய மிதுனராசி அன்பர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, நான் ஹோல்டில் வச்சுருக்கேன்னு 16 கம்பெனியில் ஹோல்டில் வச்சுருக்காங்க. ஜாயினிங் லெட்டர் தரல, வெறுத்து போயிட்டார். என்ன சார் இது, ஒரு இடத்துல கூட இன்னொரு இடத்துல கொடுக்கணும் இல்லையா சாமி, இப்படியா ஒரு கால நேரம் இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குது? அப்போ இதை போல ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களும் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு செல்லக்கூடிய என் அன்பு தெய்வங்களாக இருக்கலாம், அல்லது கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ரொட்டேஷன் செய்யக்கூடியவங்க, ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கலைத்துறை, சினிமா துறை, கலைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், மீடியா துறையை சார்ந்தவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், அப்போ யாராக இருந்தாலும் சரிதான். அப்போ ஜென்ம குரு மிதுன ராசி என்ன செஞ்சிட்டாருன்னா, ஒரு கட்டி போட்டு வச்ச மாதிரி எதையுமே மூவ் பண்ண முடியாமல் கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கும் பிரச்சனை. முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து எதுவும் செய்ய முடியாமல் இருக்கும். அப்போ எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் சாமி இவ்வளோ கஷ்டம் மிதுன ராசிக்கு மட்டும்? அதுதான் இந்த ஜென்ம குரு. அப்போ கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, குரு வெளியில போயிட்டு உச்சம் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அது பாவியோ சுபரோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா உங்க பாக்யாதிபதி பார்க்க போறாரு. யார? தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை. மிதுன ராசி அன்பர்களை, இந்த காம்பினேஷன் சொல்ற நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்ல உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். உங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7, 10 கூடிய முழு பாவியாகி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறான். பாவி உச்சம் பெறுகிறார். அந்த பாவியுடைய வீட்டில் மீனத்துல சனி பகவான் பாக்யாதிபதி அமர்ந்து வீடு கொடுத்த குருவை 10ஆம் இடத்திலிருந்து இரண்டாவது அஞ்சாவது பார்வையாக திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது.
அது பாருங்க, மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் நடக்க போகுது மிதுனராசி அரசியல் நண்பர்களுக்கு. நிறைய இப்போவே நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வருது. சாமி, நான் இந்த வாட்டி சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த வாட்டி நம்ம வந்து நிற்கலாமா, ஜெயிக்க முடியுமா நம்மளால்? நிறைய பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்து நிறைய ஃபோன் கால்ஸ். ஏன் நம்ம இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் கூட நம்ம நிறைய ப்ரொடிக்ஷன்ஸ் சொல்லியிருந்தோம் நம்ம அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு இப்போது வேணாம் சார், நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கன்னே நம்ம சொல்லியிருந்தோம். அது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வெளியில் எங்கேயோ போய் பார்த்து திரும்பவும் அவங்க ஏதோ ஹோப் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, அவங்க நின்னாங்க. பட் செலவானது தான் மிச்சம். அப்போ அதை போல் இப்போவே நிறைய அரசியல் கேள்விகள் வருகிறது. நம்பிக்கையாக சொல்கிறேன், போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நான் அப்படி சொல்லலை. நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, as per your birth chart ஒரு சில பரிகாரங்கள் வழிபாடுகள் நீங்கள் செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்கள் பக்கம். சார், இந்த 2026 பிறந்தாலே பொதுவாக நீங்கள் யாராக இருந்தாலும், என்ன தொழில் செய்பவர், உலகம் முழுவதும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, ஒரு நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலம் இந்த 2026 தருகிறது. கவலை வேண்டாம் மிதுனராசி அன்பர்களே.